வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்று இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது, அந்த சனி பகவானோட பெயர்ச்சி அப்படின்றது பன்னெண்டு ராசியில் இரண்டு ராசிகளுக்கு மட்டும் கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் நிறைய பேர் சொல்கிற விதங்களும் கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக சொல்லியிருக்காங்க. அப்படின்றது என்ன ரெண்டு ராசி அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வர்றாங்க, மீன ராசிக்கு உங்களுக்கு ஒரு செம்ம சனியாக வர்றாங்க. அப்போ ரெண்டு ராசிக்கும் பொதுவாகவே ஜோதிடத்தில் யூடியூப் ஓப்பன் பண்ணாலே எல்லாரும் நிறைய விஷயங்களை இந்த ரெண்டு ராசிக்கும் பிரச்சனைகள் இருக்கும், அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல தெளிவான விளக்கங்கள் யாராவது கொடுக்கணும் அப்படின்னு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த வீடியோ பதிவில் முழுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மீன ராசி உங்களுக்கு ஒரு சிம்ம ராசி ரெண்டுக்குமே யோகம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் மட்டும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், எப்படிப்பட்ட அளவில் ஜாதகத்தில் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்றத தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சிம்ம ராசி அப்படின்ற விஷயங்களுக்கு வந்துடலாம். சிம்ம ராசிக்கு இப்பொழுது கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருடமாக கண்டக சனியாக ஏழாம் இடத்துலேயே கும்பத்திலேயே சனி பகவான் இருந்தார். அப்படின்றப்ப தொழில் ஏதாவது விஷயங்கள், வேலை அமைப்புகள் விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் நெருக்கடி இருந்திருக்கும். கூட்டாளிகளோட ஒரு பார்த்தீங்கன்னா சுமூகமான ஒற்றுமை அப்படின்ற விஷயங்கள் இருந்திருக்காது, கொஞ்சம் பிரச்சனைகளாக கொடுத்துருப்பாங்க. தொழிலையும் கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருக்கும் அப்படின்றதான். ஏன்னா சனி பகவான் ராசியை ஏழாம் இடத்துல இருந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த தொழில் கூட வேலை செய்யவங்களோட ஒத்துழைப்பு கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் தொழில் வளர்ச்சியும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இப்போ சனி பகவான் உங்களுக்கு குருவோட வீட்டில் எட்டாம் இடத்துல போகிறாங்க. அது எந்த மாதிரியான விதத்தில் உங்களுக்கு பாதிக்கும் அப்படின்ற விஷயங்களை சொல்லும்போது, பிஸ்னஸில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்கள் அப்படின்ற விஷயம் இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் பண்ணக்கூடாது. குறுந்தொழில்கள் அப்படின்ற விஷயங்கள் பண்ணக்கூடியவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வகையில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதிலிருந்து ப்ராஃபிட்டு இல்லை போட்ட பணம் திருப்பி எடுக்கிறது அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் வரும்போது மட்டும் இந்த சனி பகவானால் சிம்மத்துக்கு பகையாக இருக்கார். எட்ட அஷ்டம சனியாகவும் போகும்போது அப்போ அந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் தாமத தடைகளை கொடுப்பாங்க. அந்த அளவில் நம்ம வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய திறமை சக்தி நமக்கு விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாதப்ப அப்போ அந்த அளவில் பெரிய அளவில் பாதிக்கப்படும் அந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஆக அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்டை அப்படின்ற விஷயங்களை மட்டும் அந்த கவனம் நம்ம செலுத்தணும். மற்றபடி பார்க்கும்போது இந்த தொழில் வளர்ச்சி மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும்.
உங்களுக்கு சிம்ம ராசிக்கு பெரிய பாதிப்புகள்னா திருமண வாய்ப்புகள் அமைப்புகள் இருக்கும் இல்லைங்களா, அது கண்டகசனியாக இருக்கும்போது கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருந்தது. இப்போ குருவோட வீட்டில் போகிறது அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு நல்லபடியாக திருமண வாய்ப்புகள் நல்லா தேடி வரும். வரன்கள் அமைவதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அப்போ ஜாதக அமைப்பு அப்படின்னு விஷயங்களை பார்க்கணும். சிம்ம ராசி, ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய சந்திரன் அதிபதி சூரியன் உங்களோட ஜாதகத்தில் எப்படி வலுவாக இருக்காங்களா அப்படின்ற விஷயங்களை பார்த்துக்குங்க. அப்போ சந்திரன் உங்களுக்கு ஒளி புரிஞ்ச சந்திரனாக நல்ல யோகமாக குரு சுக்கிர புதனோட தொடர்போட நல்ல யோகமாக இருந்தாலும் உங்களுக்கு சூரியன் பகவான் உங்களுக்கு ஆட்சி உச்சம் பலம் அப்படின்ற விஷயங்களை குரு சுக்கிர தொடர்போடு ஒரு பௌர்ணமி சந்திரனோட தொடர்போடு நல்ல யோகமாக இருந்திருந்தாலும் உங்களுக்கு அப்போ இந்த அஷ்டம சனி அப்படின்ற விஷயங்களை பற்றி கவலையே பட தேவையில்லை. நல்ல யோகமாக கண்டிப்பாக இருக்கும். அப்படின்றப்போ பொருள், குடும்பம், வருமானம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு யோகமாக தான் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு யோகமாக இருந்தால் அதே இது ஆப்போசிட்டாக சொன்ன மாதிரி உங்களுக்கு சந்திரன் பாதிக்கப்பட்டு சூ சூரியனும் நீசமாகி கொஞ்சம் பாவகரங்களோடு சேர்ந்து இருந்திருக்கும் போது இந்த சிம்ம ராசிக்கு கஷ்டங்கள், தொல்லைகள், பிரச்சனைகள், மன கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான். ஆக அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாருமே சொல்கிற மாதிரி கஷ்டமாகவே இருக்கும் அப்படின்னாலும் இல்லை, யோகமாகவே இருக்கும் அப்படின்னாலும் இல்லை, ரெண்டே விஷயந்தான். உங்களோட ஜாதக அமைப்பில் அந்த சூரியனும் சந்திரனும் சிம்ம ராசிக்கு வர்றாங்க இல்லையா, அவங்க எப்படி இருக்காங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு யோகங்களும் கஷ்டங்களும் தோஷங்களும் இருக்கும் அப்படின்றது தான் இந்த சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக போகும்போது நடக்கும் அப்படின்றத இந்த விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஜாதகத்தை பாருங்கள். தெளிவாக இருந்த நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை பற்றி கவலையப்பட தேவையில்லை. ஓகே, அடுத்து மீன ராசிக்கு வரலாம். அப்போது மீன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு விஷயங்களை பார்க்கும்போது, அப்போ மீன ராசினாலே சந்திர பகவான் உங்களுக்கு ராசியில் இருப்பார். ராசியில் உங்களுக்கு இப்போ ராகு இருக்குது, கோல்சார பயிற்சி இல்லை. அடுத்து உங்களுக்கு சனி பகவான் ராசியோடு சம்மந்தப்படுறாங்க. அப்போ மனதளவில் கொஞ்சம் குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். தாயாருக்கு கொஞ்சம் உடல்நிலை கோளாறுகள் பிரச்சனை அப்படின்ற விஷயம் ஏற்படும். ஏன்னா சந்திரன்றது மனதை குறிக்கக்கூடிய மனோகாரணங்கள் இல்லைங்களா. அப்போ மனதளவில் கொஞ்சம் மாற்றம், டென்ஷன் எடுக்கிறதுல குழப்பம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அப்போ எந்த மாதிரியான அந்த சனி செம்ம சனியாக போகும்போது ஏதாவது டாக்குமெண்டேஷன் அப்படின்ற விஷயங்களில் ஒரு நம்ம அந்த மனசு குழப்பத்தில் தான் இருப்போம். அப்போ தவறுதலாக ஏதாவது சைன் பண்ணிடுவோம். அதனால டாக்குமெண்டேஷன் விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்ல விஷயம். அப்போ சந்திர பகவான் பாதிக்கப்படும் போது உங்களுக்கு தாயார் அப்படின்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய கிரகமும் அதுதான். அப்போ தாயாரோட உடல்நிலையில் ஹாஸ்பிட்டல் போகிறது கொஞ்சம் மெடிக்கல் செலவு கவனமாக பார்த்துக்கணும். இதுவும் நான் வந்து ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், சந்திரனும் உங்களுக்கு ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு பகவானும் எப்படி இருக்காங்க அப்படின்றத உங்களோட ஜாதக அமைப்பை பாருங்கள், ஜாதகத்தை பாருங்கள்.
சந்திரன் நல்லா இருக்கார், குரு மற்ற விஷயங்களோட சேர்ந்து நல்லா இருக்கார், பௌர்ணமியாக இருக்கார் அப்படின்னாலும் குரு உங்களுக்கு நல்லா ஆட்சி உச்ச பலமாக நல்ல யோகமாக இருக்காங்க, பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஏழரை சனி பெரிய கஷ்டங்களை கொடுக்காதுங்க. ஓரளவு சுமாரான ஒரு தடங்கள் பிரச்சனைகளோட முடிஞ்சிடும். அதே இது குருவும் சந்திரனும் உங்களுக்கு பாதிக்கப்பட்டு ஒரு சனி ஒரு ராகு கேதுவோடு இணைந்து கொஞ்சம் பாவதமாக பாதிக்கப்பட்டு இருக்கும்போது கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கு நான் இப்போ சொன்ன மாதிரியான சில விஷயங்களை தடங்கள் பிரச்சனைகளை கொடுப்பாங்க. இவ்வளோதாங்க. அதாவது அதே தான் உங்களுக்கு ஏழரை சனி ஒரு பயிற்சி ஆகுதுன்னா நம்மளோட ஜாதகத்தோட வலு எப்படி இருக்குது அப்படின்றத வைத்து தான் நமக்கு அந்த பயிற்சியோட தாக்கம் நமக்கு இருக்கும் அப்படின்றது தான். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. இனிமேலும் ஒரு ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு நிறைய விஷயங்கள் யூடியூப்பில் வீடியோ பதிவு நிறைய போட்டுட்ருக்காங்க. அப்போ அதை பார்க்கும்போது கொஞ்சம் இந்த கான்செப்டை நீங்கள் ஒரு பயன்படுத்தி கொண்டு ஒரு பார்த்துட்டு கண்ணோடத்தோடு நீங்கள் அவங்க சொல்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு எப்படின்ற விஷயங்கள் ஓரளவுக்கு புரியும் அப்படின்றது தான். இதுபோல் ஒரு என்ன ஜோதிடத்தில் நுணுக்கங்கள் இருக்குது அப்படின்றத தெளிவாக எல்லாருக்குமே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தினமும் இரவு ஒம்பது மணிக்கு லைவ் அப்படின்ற விஷயத்தில் எல்லோருக்குமே ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் அப்படின்ற ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கேன். இந்த வீடியோ பதிவை யாராவது ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா, புதுசாக யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இரவு ஒம்பது மணிக்கு வந்து கமெண்டில் உங்களோட ஜாதக அமைப்பு போடுங்க. உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை தெளிவாக பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கான ஒரு சுய ஜாதகம் அப்படின்றது தெளிவாக பார்க்கணும், மன நிறைவாக பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். குறைந்த பிரீமியம் அப்படின்ற விஷயங்களில் உங்களுக்கு ஜாதக விளக்கம் ஆன்லைன்லேயே தெளிவாக பார்க்கலாம். இதுபோல் இன்னும் நிறைய தகவல்கள் கண்டிப்பாக ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள் அடிக்கடி கொடுத்துட்டே இருப்பேன். நம்ம சேனலில் ஜோதிட உலகம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.